ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படியாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமாய கிரீவம் பாஸ் நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோபே சைங்கரின் பணிவான நமஸ்காரங்கள் யோநித்யமச்சத பதாம்புஜய யுக்மருக்மவியாமோஹததைதராணித் திரணாயமேநே ஹஸ்மத்குரோர் பகவதோ சதைக சிந்தோஹோ ராமானுஜரணோ சரணம் பிரபத்தியே ராமானுஜாசோஸ்மி மாதபலன் சோபகிருத்துவருஷம் மார்கழிமாசம் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு மார்கழி மாதத்தின் பல பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் டுலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கர பகவான் இந்த வாரம் அதாவது இந்த மாதம் பிறக்கும்பொழுது மார்கழி மாசம் பிறக்கும்பொழுது வந்து சுக்கர பகவான் உங்களுடைய ராசியில் இருந்தாலும் பதினேழாம் தேதி இந்த மாதம் பிறக்கிறது பதினேழு பன்னெண்டு அன்னைக்கு மார்கழி மாதம் பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதியே வந்து சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிடும் தனஸ்தானத்துக்கு போய்டர் உங்களுடைய ராசிக்கு பார்த்த குரு பார்வை இருக்கிறது பெரிய விசேஷம் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தை மாசத்துல கல்யாணம் நிச்சயமாக வந்து சேரும் இந்த மாசத்துல பார்த்தேன் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கரன் புதன் செவ்வாய் மற்றும் சூரியன் இந்த நாலு கிரகங்களை வச்சு நம்ம வந்து மாச பலன்களை பார்ப்போம் இந்த மாசத்துல அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு போறார் அர்த்தாஷ்டம சனி விலகிறது பெரிய ஏற்றம் இவ்வளவு நாள வந்து வீட்டுல பிரச்சனை இருந்தது வண்டி வாகனத்துல பிரச்சனை இருந்தது எங்க போனீங்கன்னாலும் தடைகள் வந்தது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய தொல்லை அவர்களால் ஞாபகம் வச்சுக்கவே முடியாது பயங்கர டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்து கொண்டே இருக்கும் இப்போ அதெல்லாம் தாண்டி நீங்க வந்து ஒரு பெரிய ஏற்றத்திற்கு போகக்கூடிய காலகட்டமாக இந்த மாசத்திலிருந்து அமைய போகிறது இந்த மாசத்தில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் திரிகோண கேந்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு திரிகோணத்துக்கே போகிறது ரொம்ப விசேஷம் அஞ்சாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாத்தையும் கொடுக்க போறார் ஏற்கனவே ராகு பகவானும் ஆறாம் இருந்து உங்களுடைய ராசிக்கு பெரிய ஏற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் இப்ப வந்து அதுல இன்னும் வந்து ஒரு வைரம் வந்து தங்க மகுடத்தில் சேர்க்கிற மாதிரி சனி பகவானும் வந்து ஏற்றத்தை கொடுக்க போறார் இது ஒரு பெரிய மாசமாக இந்த ஒரு பெரிய மாற்றம் வந்து இந்த மாசத்தில் நடக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போறார் முயற்சி ஸ்தானத்துக்கு போறது பெரிய விசேஷம் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் வந்து ஆட்சி பெற்று போறார் அதாவது ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்று போறார் குரு பகவான் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று போறதுக்கு சமானமாக இருப்பார் இதன் என்ன அப்படின்னா பரிவர்த்தனை யோகம் உங்களுடைய ராசிக்கு வந்து சம சப்தமத்தில வந்து குரு பகவான் இருந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் பதினொன்றாம் அதிபதியும் வந்து மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் தொழிலில் மிகப்பெரிய பெரிய ஏற்றம் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நண்பர்கள் மூலியமாக நிறைய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இப்போ எல்லா விதமான போட்டித் தேர்விலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் போட்டித் தேர்வில் உங்களை தாண்டி யாரும் போக முடியாது உங்களோடு போட்டி போடுபவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது அந்த மாதிரியான காலகட்டம் வரும் கேது பகவான் பன்னெண்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய எல்லையம்மனுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் செஞ்சுட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லையம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே பூஷணிகா வழக்கு போட்டுவாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால பேச்சில் நல்ல நல்ல வழியில் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் குடும்பத்தில் நல்ல ஒரு பேச்சினாலேயே வந்து நீங்க எல்லா விஷயத்தையும் சமாளிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சூரிய பகவான் வந்து அஞ்சாம் மூன்றாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விஷயம் மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் ஏன்னா தனுர் மாசம்ன்றதுனால மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் இருப்பார் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை குரு பார்க்கறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்க போறது சூரியன் அதீத சுபத்துவம் பெறதுனால கண்டிப்பாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதின்றதுனால எந்த தொழிலிலும் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலையில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மாசத்தில் பார்த்தோம்னா மார்கழி மாசத்தில் எல்லா விதமான விஷயத்திலையும் உங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் அப்படின்னு ஏற்கனவே சொன்னோம் இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது ஏன் தள்ளி போடுவது நல்லதுன்னா அந்த காலகட்டம் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடியது மாசத்தில் வரக்கூடிய இருபத்தி ஒன்னாம் தேதி அதிகாலை ஒரு நாலரை மணியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி

சந்திர உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய இந்த கீரைகட்டு அதாவது அகத்தி கீரகட்டு வந்து அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு வாங்கி கொடுத்துட்டு போவதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் இந்த மாதத்தில் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சனி பகவான் உங்களுடைய ராசியை விட்டு போகிறதுனால அவருக்கு ஒரு நன்றியை போய் சொல்லுங்க அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிவன் கோயிலையும் இந்த நவகிரக சன்னதியில் சனி போய் விளக்க ஏற்றிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து மார்கழி மூலம் வருது ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் கண்டிப்பாக வரும் நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வந்தால் ரொம்ப பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த மாதத்தினுடைய கோல் சாரம்னு பார்த்தாலேயானால் இது தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி மாதம் மார்கழி மாதம் தான் தட்சிணாயனத்தினுடைய கடைசி மாதம் அதற்கு அடுத்த மாதம் வந்து உத்தராயணத்தின் முதல் மாதம் ஆறுது அதனால் இது தட்சிணாயனத்தின் கடைசி மாதம்ன்றதுனால தேவர்களுக்கு ஒரு வருஷம்னு இந்த மா சொல்கிறதுனால உத்தராயணம் தட்சிணாயனமும் உத்தராயணம் பகல் பொழுதுன்னு சொல்கிறதுனால இது வந்து பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது அதாவது இந்த மார்கழி மாதம் கார்த்தால நாலரைலேருந்து ஆறு மணி வரலாம் இல்லை மூணு நாலுலேருந்து ஆறு மணி வரலாம்னு வச்சுக்கலாம் அதனால் இப்போ நம்ம வந்து விடிய காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு பெரிய விசேஷம் இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தை பொறுத்தவரையும் முப்பது நாட்களும் வந்து விசேஷமான நாட்கள்னே சொல்லணும் இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்னா சோபகருத்து வருஷத்தினுடைய மார்கழி மாதத்தின் கோள்சாரம் மேஷ ராசியில் குரு பகவான் ராசியில் கேது பகவானும் சுக்கர பகவான் ராசியிலும் செவ்வாயும் புதனும் விருச்சிகத்திலும் சூரிய பகவான் தனுசு ராசியிலே மகரத்தில் சனி பகவான் ராகு பகவான் மீனத்தில் இருக்கார் நம்ம வந்து பொதுவாகவே ஃபாலோ பண்ணுறது வந்து சௌரமானம்ன்ற சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை மாதம் என்று கொள்கிறோம் கர்நாடகா ஆந்திரா இவாள்லாம் வந்து சந்திரமானம்ன்ற ஒரு பொசிஷனில் வச்சுருப்பா அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள் இல்லைன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாள் போகக்கூடியதாக வச்சுருப்பான் இந்த மாதத்தில் வரக்கூடிய பயிற்சிகள் அப்படின்னு பார்த்த சனி சனிப்பயிற்சி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதாவது மார்கழி நாலாம் தேதியே வந்து சனி பெயர்ச்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தூரம் மாறக்கூடிய மிகவும் ஸ்லோவாக போகக்கூடிய ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு ரெண்டரைலேருந்து மூணு வருஷம் எடுக்கக்கூடிய கிரகம் சனிப்பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய மாற்றத்தை எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா சுக்கர பகவான் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிற அது வந்து இருபத்தி அஞ்சாந்தேதி அன்றைக்கி போகிறார் இருபத்தி அஞ்சாந்தேதி இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னிக்கு மாறுறார் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு செவ்வாயும் புதனும் தனுசு ராசிக்கு போகிறார் இந்த மாதத்தில் வரக்கூடிய பெரிய மாற்றம்னு சொல்லக்கூடியது சனி பயிற்சி சாரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்னன்றதை பார்ப்போம் விசேஷ தினம் அப்படின்னா முப்பது நாட்களும் சூடி கொடுத்த சுடர்கூடியாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டாளின் முப்பது நாட்களும் திருப்பாவை பெரிய விசேஷம் மாதங்களில் மார்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணபிரானுடைய மாதம்ன்றது சொல்கிறோம் அது தவிர பார்த்த இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஏற்றம் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வைகுண்ட ஏகாதசி ஏகாதசியில் மிக பிரசித்தி மிகவும் ஏற்றம் பெற்றது அதாவது ஏகாதசியில் மிகவும் ஏற்றம் வந்து வைகுண்ட ஏகாதசி அதுவும் ஸ்ரீரங்கத்தில் பெரிய ஏற்றமாக இருக்குது அந்த அன்னிக்கு பரமபதம் அதாவது பரமபத வாசல் திறந்தே இருக்கும் அன்னிக்கு வந்து யார் இறந்து போகிறார்களோ அவர்கள் நேரடியாகவே பரமபதத்துக்கு போகிறதா ஒரு ஐதீகம் அது தவிர வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய மார்கழி மாதத்தின் மிருகசீரிஷம் திருவாதிரை இது ரொம்ப விசேஷம் மிருகசீரிஷம் வந்து மார்க்கண்டேயனுடைய பிறந்த நாள் மார்கழி மிருகசீரிஷம் மார்க்கண்டேயன் அவர் வந்து யமனு யமனுக்கிட்டேயே வந்து தப்பி அவருக்கு வந்து தீர்க ஆயுள் கொடுத்ததாக சரித்திரம் மார்க்கண்டேய புராணம் பெரிய விசேஷம் அதனால் வந்து தீர்க ஆயுஷ் கிடைக்கணும்னா மார்க்கண்டேய புராணம் படிக்கிறதும் மிருத்துஞ்சய ஹோமம் பண்ணுறதும் பெரிய ஏற்றம் திருவாதிரை நட்சத்திரம் இந்த மாதத்தில் அதுவும் மார்கழி திருவாதிரை வந்து ஆருத்ரான்னு சொல்லக்கூடியது எப்படி பெருமாளுக்கு பெரிய விசேஷங்களாக வருதோ அதே மாதிரி சிவபெருமானுக்கும் வரக்கூடிய மிகப்பெரிய விசேஷம் ஆருத்ரா வ சைவர்கள் கோவிலில் வந்து ஒரு பெரிய விசேஷம் சைவர்கள் கோவில்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம் அதனால் வந்து ஆருத்ரா வந்து த தரிசனம் பெரிய ஏற்றம் அது தவிர வந்து ஆருத்ராவில் வந்து விரதம் இருக்கிறது பெரிய ஏற்றம் ஆருத்ரா களி பெரிய ஏற்றம் இதே தவிர மார்கழி மூலம் மார்கழி மூலம் அப்படிங்கிறது வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தி அனுமானை வழிபடக்கூடிய ஒரு பெரிய நாள் அவருடைய பிறந்த நாளாக சொல்லப்படுறது இந்த மாதத்தில் பார்த்தீர்களேனால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டும் வருது இந்த மாதத்தில் பொதுவாகவே மார்கழி மாதத்தில் தான் அது வரும் ஏன்னா அதாவது இந்த உலகம் மு முழுவதும் வந்து ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த டேட் வந்து ஆங்கில தேதியை ஏற்றுக்கொண்டு அதன் வழியாக நம்ம மாற்றத்தை நம்மளுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே மாதிரியாக நம்ம பண்ணுறோம் நம்மளுடைய டெய்லி ஷெடியூலுக்கு வச்சுக்கக்கூடியது ஆங்கில தேதின்றதுனால அதை வச்சுட்டுருக்கோம் இந்த மாதத்தில் வந்து பெரிய விசேஷம் அப்படின்னா பாவை நோன்பு அதை தவிர வந்து அந்த பாவை நோன்பு வந்து திருப்பாவை முப்பதும் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பாசுரமாக சொல்லி கடைசி பாசுரமும் சேவிக்கிறது இருபத்தி ஒன்பதாம் நாள் முப்பதாம் நாள் சேவிக்கிறது அதை தவிர இருபத்தி ஏழாவது நாள்னு சொல்லக்கூடியது கூடாரை வெல்லும் சீர் அது வந்து பதினொன்று அதாவது இரு கூடாரை வெல்லும் சீர் அப் அந்த பாடல் வந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வரும் பதினாலாம் தேதி அதோட இந்த மாதம் முடிஞ்சுடுறது பதினைஞ்சாந்தேதி தை மாதம் பிறந்துட்றது இந்த மாதத்தில் பார்த்தீர்களேனால் பாவை நோன்பு அதை தவிர வந்து இந்த திருவம்பாவை சொல்வா திருவம்பாவை வந்து இந்த ஆருத்ராவிற்கு ஒம்பது நாள் முன்னாடியிலிருந்து ஆரம்பித்து திருவம்பாவை சேப்பாள் அதுவும் வந்து பாவை நோன்பு இருப்பாள் இதெல்லாம் வந்து வழக்கம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இந்த மாதத்தில் பொறுத்தவரையும் பொதுவான கோவில்களுக்கு உண்டான விசேஷங்களை பெரு பொதுவாக பார்ப்பாங்க வீட்டினுடைய விசேஷங்கள்னு சொல்லக்கூடிய கல்யாணம் கிரகப்பிரவேசம் காதுகுத்தல் அது தவிர பூனல் கல்யாணம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பொதுவாகவே இதில் வந்து பண்ணுறது இல்லை கிரகப்பிரவேசம் ஒரு சில இடத்துல பண்ணுவாள் ஆனால் கல்யாணம் பண்ணுறதில்லை சு சுபகாரியங்கள்னு சொல்லக்கூடிய வீட்டு சுபகாரியங்கள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் இந்த மார்கழி மாதத்தில் பண்ணுறது இல்லை கோவிலுக்கு உண்டான சுபகாரியங்கள் மட்டும்தான் இந்த மாதத்தில் பண்ணுறேன் சோபகுருத்துவ வருஷம் மார்கழி மாதம் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம்